அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. த்ரீ டைப் ஆஃப் murungaikeerai dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட் டைப் murungaikeerai dosai. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், இட்லி மாவு நல்லா புளிச்சது கட்டியானது. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருந்துச்சு. இப்போ முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு போடும்போது முருங்கைக்கீரை நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. நல்லா டார்க் க்ரீன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரை ரெடி. இப்போ நம்ம இதை மாவோட ஊற்றிக்கலாம். மாவோட ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவையும் கீரையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இட்லி மாவு கட்டியாக இருக்கனால இது நம்ம தண்ணியோடு சேர்க்கறனால கரெக்டாக இருக்கும். நம்ம இது வந்து நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். நம்ம அரைச்சி சேர்த்தது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடி. நமக்கு தோசைக்கல் நல்லா சூடாகிருக்கு. ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதை சுற்றி நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ தோசையை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி அரைச்ச கீரை தோசை, murungaikeerai dosai ரெடி. டைப் டூ, இது வந்து நம்ம முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி உணவு, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, இட்லி மாவு நல்லா கட்டியாக அரைச்சி வச்சு ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறனால முருங்கைக்கீரை இந்த நுழு நுனி முருங்கைக்கீரையாக இருக்கணும். அதான் நம்மளுக்கு கசப்பு தெரியாமல் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை அதோட நம்ம சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். இது ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுனால அப்படியே இருக்கும் க்ரீன் கலர்லேயே. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவோட நம்ம அரைச்சி வச்சுருந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த முருங்கைக்கீரையை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா இது நல்லா டார்க் க்ரீன் கலரில் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச முருங்கைக்கீரை தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தோசை ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து சுற்றி ஊற்றிக்கலாம். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தோசை வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச murungaikeerai dosai ரெடி. இது மூணாவது டைப்பு murungaikeerai dosai. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. இது எல்லாத்துலேயும் இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே மாவோட ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாகவே மாவோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பெரிய வெங்காயம், நம்ம முருங்கைக்கீரை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பெரியவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கீரையை நம்ம எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிட்டுக்குவோம். சின்ன பசங்களுக்கு இது ஒத்து வராது. அதனால் அரைச்சி ஊற்றி நம்ம தோசை சுட்டால் சின்ன பசங்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ மா தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடி. தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அதனால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசை கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்ததை எடுத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசை ரெடி. murungaikeerai dosai ரெடி. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். murungaikeerai dosai ரெடி. இது மாதிரி ஒவ்வொரு தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். த்ரீ டைப் ஆஃப் murungaikeerai dosai ரெடி. ஒன்று நம்ம வதக்கி அரைச்சி போட்டது, ஒரு தோசை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டது, ஒரு முருங்கைக்கீரையை அப்படியே போட்டது. மூணு தோசையும் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை செஞ்சு பார்த்துட்டு எந்த தோசை டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு murungaikeerai dosai சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். த்ரீ டைப் ஆஃப் murungaikeerai dosai ரெடி. கீரை தோசையெல்லாம் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி அரைச்சி சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.